Taste Daily. Taste the Daily.
Ashok Nagar அந்த பள்ளி பிரச்சனை சம்பந்தமா அமைச்சர் ஒண்ணு சொல்லியிருக்காரு. அவரே கடிஞ்சு பேசுற மாதிரி முதல்வர் அறிக்கை விட்டுருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்ல, எனக்கு தெரியல.
இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்
எது?
நேற்று அசோக் நகர் ஸ்கூல்ல மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க வந்த ஒரு விஷயம்.
அது அந்த இஷ்யூவா? நீங்க அசோக் நகர் ஸ்கூல்னு மாத்திரம் சொன்னதுனால இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சிக்கு வந்தது இல்லையா 67ல. இவங்க வந்த உடனே செஞ்ச முதல் வேலை என்ன தெரியுமா? நீதி போதனை வகுப்புல ரத்து பண்ணாங்க, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன். ஏன்னா வந்து அறம் செய்ய விரும்புனா ஆட்டை போட விரும்புன்னு சொல்றவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அறம் செய்ய விரும்புன்னு குழந்தைக்கு சொல்லி கொடுக்கலாமா? அதனால அவங்க அதை எடுத்துட்டாங்க. என்ன அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்னு சொல்லக்கூடாது, என்ன அங்க எங்களுக்கு எத்தனை இதுவோ நான் அதெல்லாம் பேசக்கூடாது, என்ன அதனால அந்த மாதிரியா இருக்கிற ஒரு ஒழுக்கம் கெட்டவர்கள் வந்ததுக்கு பிறகு இதெல்லாம் பேசக்கூடாதுங்க. ஆன்மீகம் பற்றியும் நீதி போதனை பற்றியும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்கணும். இல்லைன்னா நீங்க வந்து ஈவெரா பற்றியும் கருணாநிதி பற்றியும் மாத்திரம் பாடம் எடுத்தா அந்த குழந்தைகள் வந்து எக்ஸ்டென்சிவ் ரீடிங்ல வனவாசத்தை படிக்காத அப்புறம் என்ன ஆகும்? அதனால இதெல்லாம் வேண்டாம். ஸோ இந்த மாதிரி இதுக்கு எதிராக யாரும் பேச வேண்டாம்னு கேட்டு.
அண்ணாமலை போனதுக்கு அப்புறம் தான் வந்து அரசியல் களமே ரொம்ப அமைதியா இருக்கு அப்படின்னு சொல்லி அதிமுக இருந்து நிறைய பேர் கருத்து சொல்றாங்க. அந்த அளவுக்கு அக்ரெசிவா நீங்க பண்ண அரசியல் பண்ண
பாருங்க, ராஜா வந்து விஷயங்களை அக்ரெசிவா எடுத்துக்காதவர் அப்படின்னு இந்த ஊர்ல வந்து சொல்லலாமா? அதனால நியாயமாக எந்த விஷயங்கள் நாம எடுத்துக்கணுமோ, எதுல அக்ரெசிவா இருக்கணுமோ அதுல அக்ரெசிவா நிச்சயமா செயல்படும்.
நம்ம ஊருக்கு பெருமை.
காங்கிரஸ் கட்சி பண்ணியிருக்கிற தவறு தான் அந்த 1995 ஆக்டே. அதை ஏத்துக்கலைங்கிறனால தான் 40 அமெண்ட்மெண்ட் இந்த சட்டத்துல வந்திருக்கு. அதை ஏத்துக்கிறதா இருந்தா இந்த இது தேவையில்லையே. Creating Islamic republic within Indian republic, அதை எப்படி ஏத்துக்க முடியும்? இது எந்த கோர்ட்டும் இதை கேட்க முடியாதுங்கிற amendment how was it justified? அதனால ஏத்துக்கல.
ஸ்ரீரங்கத்துல அடிமனை பிரச்சனை நீண்ட காலமா இருக்கு. அதுக்கு எதுவும் புதிய சட்டங்கள் கொண்டு வருவதற்கு எதுவும் திட்டம் இருக்கா?
என்ன பிரச்சனை இருக்கு எனக்கு புரியல.
கோயிலுக்கு தான் சொந்தம், இஸ்லாமியர்கள் கோயிலுக்கு தான் சொந்தங்கிறாங்க.
நான் இது சம்பந்தமா 2018 செப்டம்பர் 2ஆம் தேதி சென்னையில வள்ளுவர் கோட்டத்துல ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டம் நடத்தியிருக்கு கோவில் சொத்துக்கள் பற்றி.
ஹிந்து கோவில் சொத்துக்கள் கோவிலுக்கானதா இருந்தா அது கோவிலுக்கானதுங்கிறத அதில் இருப்பவர்கள் அங்கீகரிக்கணும். அங்கீகரிச்சுட்டா அடுத்து என்ன அதனுடைய consequence? We have to pay rent to the temple. ஆனா இந்த அரசாங்கம் அறநிலையத்துறையே திருவண்ணாமலை கோவிலுக்கு பல லட்சம் ரூபாய் கொடுக்கல. அப்ப அறநிலையத்துறையே கோவிலை சுரண்டுது திருடுதுங்கிறது உண்மைதானே. இன்னைக்கு இருக்கிற அறநிலையத்துறையே வந்து ஹிந்து விரோத நேர்மையற்றவர்களின் ஒரு இலாக்கா. உங்களுக்கு நான் இதை பேசுறேங்கிறதுனால உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். 450க்கு மேற்பட்ட அறநிலைத்துறை அதிகாரிகள் 27 இடத்துல என் மேல வழக்கு கொடுத்துருக்காங்க. என் மேல இருக்கிற கேஸ் எதுவுமே வந்து ராஜா வந்து இம்மாரலா நடந்திருந்தான், இல்லை யாருக்கையோ சண்டை போட்டான் 75 செக்ஷன்ல, அப்படியெல்லாம் இல்லை. அறநிலைத்துறை அதிகாரிகள் அவர்களுடைய ஊழலை வெளிப்படுத்துறேங்கிற ஒரே காரணத்துக்காக என்னோட குரலை நசுக்குவதற்காக they are paying for my பிளட்னு charge பண்றாங்க. அறநிலைத்துறைங்கிறது ஹோல் டிபார்ட்மெண்ட் அவங்க அதை செய்யறாங்க. But definitely I will take it to logical end.
Sir, திருச்செந்துறையில இடம் விற்கிறது வாங்குறதுக்கு முற்றுகை போறான்னு சொல்றீங்க. ஆனா மாவட்ட நிர்வாகம் என்ன சொல்றாங்க, ஏன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இங்க பாருங்க, நான் இங்க வந்ததே என்னைக்கு வந்தேன். இப்ப இன்னைக்கு இருக்கிறத பேசக்கூடாது. பொய் பேசுறது யாரா இருந்தாலும் தப்பு. ஆனா இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டுல பொய்யர்கள் ஆட்சி இருக்கு. நான் இங்க 2022 வந்தேன்ல, அன்னைக்கு இதுல சப் ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸ்ல வந்து
ராஜகோபால் ராஜகோபால்ங்கிறோட நிலம்.
ராஜகோபால் அவரோட நிலத்தை விற்க வந்தப்ப இவங்க என்ன சொன்னாங்க, நீங்க வக்கு போர்டுல போய் நோ அப்ஜெக்ஷன் வாங்கணும். இது திருச்சியில இருக்கேங்கிறதுனால சொல்றேன். சத்தரத்து சோத்துக்கு தாத்தையங்கார் உத்தரவான ஒரு பழமொழியே உண்டு இங்க திருச்சியில. அதனால யார் நிலத்துக்கு யார்கிட்டங்க கேட்கறது என்ஓசி? என் நிலத்துக்கு எங்க பாட்டம் போட்டம் எனக்கு கொடுத்த நிலத்துக்கு வக்கு போர்டுல போய் நான் கேட்கணுமா? இதுதான் அராஜகமானது. Creating an Islamic state within Hindu state.
சும்மா இருங்க. நீங்க உட்காருங்க, யாரும் எழுந்திருக்காங்க.
என்ன
நமஸ்காரம் நமஸ்காரம்.
அதனால வந்து இந்த அக்கிரமமான சட்டத்தை எடுக்கணும்னு அன்னைக்கு நான் இங்க வந்தேன். அன்னைக்கு whole national media was also here, Times Now, Republic எல்லாருமே இருந்தாங்க அன்னைக்கு. அதனால அன்னைக்கு செஞ்சவங்க அதை இப்ப சுட்டி காட்டும் பொழுது வந்து நான் அன்னைக்கு செய்யல, உங்க சிங்கண்டா உங்க சிங்கண்டான்னு ஓடுறத செய்தீர்களா இல்லையா? அன்னைக்கு டிஆர்ஓ வந்து பீஸ் கமிட்டி போட்டாரா இல்லையா? போட வேண்டிய நிர்பந்தம் வந்ததா இல்லையா? நான் பேசுறது உண்மை சத்தியம், டிபார்ட்மெண்ட் பேசுறது கலெக்டர் பேசுறது பொய். அன்னைக்கு இருந்தது. மக்கள் போராட்டத்தால் எழுச்சியால் அவர்கள் விழித்து கொண்ட காரணத்தால் நீங்க பின்வாங்கினீங்கிறத ஒப்புத்துக்குங்களேன்.
நீங்க அந்த மாதிரி நோட்டீஸ் அதுல தொங்க விட்டீங்களா இல்லையா? தொங்க விட்ட சப் ரிஜிஸ்டார் ஆபீசர், அந்த சப் ரிஜிஸ்டார என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? Why have not suspended him? அதை சஸ்பெண்ட் பண்ணிட்டு கலெக்டர் பேசிட்டோங்கிறேன். நீங்க செஞ்சது அக்கிரமம். மக்கள், சாதாரண ஏழை எளிய மக்களோட வீட, குடிசைய, நிலத்தை சுரண்டுறதுக்கு, அபகரிக்கிறதுக்கு, அதை அபகரிச்சு முஸ்லிம் கையில ஒப்படைக்கிறதுக்கு இந்த அரசு நிர்வாகம் முயற்சி எடுத்தது. அது மட்டும் இல்ல, இங்க இதுல சொன்னேன் நான் ஏற்கனவே, ராணிப்பேட்டில், வேப்பூர்ல, பாலசமுத்திரம், பழனியில 92 ஏக்கர், அங்க குடியிருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த ரெண்டு சமுதாயம் தான், முத்தரையர் சமுதாயம், பட்டியல் சமுதாயம். அந்த ஏழை வாழையெல்லாம் வீட்டை காலி பண்ணுன்னு போய் மிரட்டுறதா? இது வக்கு போர்டுக்கு சொந்தம்னு கிளைம் பண்றதா? ஆகவே இந்த மாதிரியா எல்லா இடத்துலயும் நடக்குது. கோயம்புத்தூர்ல இருக்கு, சத்தியமங்கலத்துல இருக்கு, எத்தனை இடத்துல இன்னென்ன சர்வே நம்பர்ல இருக்கிறத நாங்க பத்திரம் போட மாட்டோம்னு நோட்டிஃபை பண்ணிருக்க அரசாங்கம். I will give the whole record. அதனால அரசாங்கம் சொல்றது கலெக்டரே சொன்னாலும் கலெக்டர் போய் சொன்னாலும் போய் போய் தான். என்ன? நன்றி.
ஆனா ஒரு சொன்னேன், இப்ப பேச்சுவார்த்தைனா முழுக்க முழுக்க கூட்டணி சம்பந்தமா போக ஆரம்பிச்சிருச்சு.
எங்க போயிருக்கு?
இல்ல உங்களாவே இல்ல, பொதுவா கூட்டணி பத்தில பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எங்க மினிஸ்டர் வந்து நேரு சொல்றாரு, வருங்காலத்துல இந்த கூட்டணி இருக்குமான்னு நமக்கு தெரியல அப்படின்னு அவர் திமுக கூட்டணி பத்தி சொல்லிக்கிறாரு. இதை பத்தி உங்களோட அபிப்பிராயம் என்ன?
அத தமிழக முதலமைச்சர் நண்பர் நேரு கிட்ட அவர் கேட்கணும். இதுல நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? நேரு அவர்கள் என்னோட நல்ல நண்பர். அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காருன்னா, டிஎம்கே அலையன்ஸ் is tottering, அது வந்து கொந்தளிப்புல இருக்கு திமுக கூட்டணியில் இருப்பவர்கள். ஏன்னா ஏற்கனவே திருமாவளவன் அவரை நினைச்சுட்டு சொன்னாரா என்னன்னு தெரியாது, தமிழ்நாட்டுல தலித்தே சீஃப் மினிஸ்டரா வர முடியாதுன்னு பக்கத்து ஆந்திரால வந்துருக்கு. உத்தரப்பிரதேசல பிஜேபி ஆதரவோட செல்வி மாயாவதி அவர்கள் இருந்தார், 4 தடவை இருந்திருக்கார். பஞ்சாப்ல இருக்கு, மகாராஷ்டிரால இருக்கு. அதனால தமிழ்நாட்டில் அவர் டிஎம்கே ஆன்டி தலித்து பண்ணவே மாட்டாங்கன்னு சொல்றாரா எனக்கு தெரியல. பட் ஒரு சிம்மரிங் டிஸ்கண்டென்ட் is there. அதனால அது it is for them to address.
அது பாஜக சாதகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பாருங்களேன், பிஜேபி நம்புறது பிஜேபி ஒர்க்கர்ஸை, மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய மத்திய அரசின் சாதனைகள். மற்றவர்களோடது எங்களுக்கு உதவும் தான் நான் பேச தயார்.
இந்த அசோக் நகர்ல அந்த பள்ளி பிரச்சனை சம்பந்தமா அமைச்சர் ஒண்ணு சொல்லியிருக்காரு, அவரே கடிஞ்சு பேசுற மாதிரி முதல்வர் அறிக்கை விட்டுருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்லை, எனக்கு தெரியல.
இந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்
எது?
நேற்று அசோக் நகர் ஸ்கூல்ல மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க வந்த ஒரு விஷயம்.
அது அந்த இஷ்யூவா? நீங்க அசோகனர் ஸ்கூல்னு மாத்திரம் சொன்னதுனால இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சிக்கு வந்தது இல்லையா 67ல, இவங்க வந்த உடனே செஞ்ச முதல் வேலை என்ன தெரியுமா?
நீதி போதனை வகுப்புல ரத்து பண்ணாங்க, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன். ஏன்னா வந்து அறம் செய்ய விரும்புனா ஆட்டை போட விரும்புன்னு சொல்றவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அறம் செய்ய விரும்புன்னு குழந்தைக்கு சொல்லி கொடுக்கலாமா? அதனால அவங்க அதை எடுத்துட்டாங்க. என்ன அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்னு சொல்லக்கூடாது, என்ன அங்க எங்களுக்கு எத்தனை இதுவோ நான் அதெல்லாம் பேசக்கூடாது, என்ன அதனால அந்த மாதிரியா இருக்கிற ஒரு ஒழுக்கம் கெட்டவர்கள் வந்ததுக்கு பிறகு இதெல்லாம் பேசக்கூடாதுங்க. ஆன்மீகம் பற்றியும் நீதி போதனை பற்றியும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்கணும். இல்லைன்னா நீங்க வந்து ஈவெரா பற்றியும் கருணாநிதி பற்றியும் மாத்திரம் பாடம் எடுத்தா அந்த குழந்தைகள் வந்து எக்ஸ்டென்சிவ் ரீடிங்ல வனவாசத்தை படிக்காத அப்புறம் என்ன ஆகும்? அதனால இதெல்லாம் வேண்டாம். ஸோ இந்த மாதிரி இதுக்கு எதிராக யாரும் பேச வேண்டாம்னு
அண்ணாமலை போனதுக்கு அப்புறம் தான் வந்து அரசியல் கிழமை ரொம்ப அமைதியா இருக்கு அப்படின்னு சொல்லி அதிமுக இருந்து நிறைய பேர் கருத்து சொல்றாங்க. அந்த அளவுக்கு அக்ரெசிவா நீங்க பண்ண அரசியல்
பாருங்க, ராஜா வந்து விஷயங்களை அக்ரெசிவா எடுத்துக்காதவர் அப்படின்னு இந்த ஊர்ல வந்து சொல்லலாமா? அதனால நியாயமாக எந்த விஷயங்கள் நாம எடுத்துக்கணுமோ, எதுல அக்ரெசிவா இருக்கணுமோ அதுல அக்ரெசிவா நிச்சயமா செயல்படும்.
தொடர்ந்து நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, அதிமுக
சென்னையில தமிழக விளையாட்டுத்துறை சார்பாக ஃபார்முலா ரேஸ் கார் நடத்தினாங்க, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். என்ன
சார், நேற்று RN Ravi ஒரு கருத்து சொல்லிட்டாரு சார், தமிழக கல்வித்தரம் குறைஞ்சிருக்கு, தமிழக கல்வித்தரம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
நான் ஒரு 2 நிமிஷம் பேசுறேன். 2 minutes.
ஆனா அப்பாவை வந்து தமிழ்ல படிச்சவங்க, தமிழ் மீடியத்துல படிச்சவங்க பெரிய ஆளாயிருக்காங்க உதாரணம் சொல்லியிருக்காரு. அண்ணா மயில்சாமி அண்ணாதுரை தான்.
நான் என்ன சொல்றேன், மேதகு ஆளுநர் கருத்து ரொம்ப சரி. அவர் ஆதாரங்களோட பேசியிருக்கார். 3 நாளைக்கு முன்னாடி நான் இதே கருத்து ஏற்கனவே தெரிவிச்சிருக்கேன். தமிழ்நாட்டில் நீங்க கல்வி தரம் அப்படின்னு பார்த்து சொல்லணும்னு சொன்னா அரசு பள்ளிகளோட தரம் நிலைமை என்னவா இருக்கு? நீங்க PM Sri அந்த திட்டத்துக்கு 573 கோடி ரூபாய் தரலன்றது மாண்பு முதல்வர் அவர்களும் சரி, இல்லை அவங்க கவிஞர் கனிமொழியா தூத்துக்குடி எம்பி அவங்களும் சரி பேசுறீங்க. சரி, 20 ஹெட்ஸுக்கு கீழே கல்விக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ் கொடுக்குது. 19ல பிரச்சனை இல்லை. பிஎம்சிக்கு அதில் நீங்க மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சைன் பண்ணினால்தான் கொடுக்க முடியும். தமிழ்நாட்டில் 16,000 பள்ளிகளுக்கு கட்டடங்கள் கட்டவும் உள்கட்டமைப்பு வசதிகளுக்கும் அந்த பிஎம்சி திட்டத்தின் மூலமா வர்ற நிதி பயன்படுத்தலாம். அதுக்காக உள்ளது. அது நீங்க கையெழுத்து போடல வரல, என்ன கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு என்ன இருக்கு? அதாவது 2006-11 பட்டியல் சமுதாய மக்களுக்குன்னு அவர்கள் நலனுக்குன்னு ஒதுக்கின நிதியை நீங்க தொலைக்காட்சி கொடுத்துருக்கீங்களா இல்லையா? சிஏஜி ரிப்போர்ட்ல இருக்கு. அந்த மாதிரி டைவர்ட் பண்ற மாதிரி இதுல பண்ண முடியாது.
அது வந்து பிஎம்சிக்கான ஸ்கீம் கேட்கல, ஏற்கனவே இருக்க ஒரு ஸ்கீம்ல தான் கேட்கல.
தப்பு தப்பு. நீங்க ரிப்போர்ட்டரா? சரி, ஏன்னா நீங்க ரிப்போர்ட்டர் இல்லைன்னா நான் கட்சிக்காரங்க கேள்வி கேட்க அனுமதிக்க மாட்டேன். அதனால நீங்க கேட்கலாம். You have got every liberty. அந்த ஃபண்டு அதுல முதல் கையெழுத்து போடணும். ஏன்னா மார்ச் 2023 அன்றைய சீஃப் செக்ரட்டரி சிவதாஸ் மீனா அவர்கள், நாங்க இதுக்கு கமிட்டி போட்டிருக்கோம், இந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் நாங்க சைன் பண்றோம் அப்படின்னு கமிட் பண்ணியிருக்காரு. கமிட் பண்ண பிறகு நீங்க இன்னைக்கு பேக் அடிச்சிருக்கீங்க. ஆளுநர் அவர்கள் ரெண்டு விஷயம் தெளிவா கேட்டிருக்காரு. 10வது படிச்ச பையனுக்கு 4ஆம் கிளாஸ் பாடம் படிக்க வரல, இது பல சர்வேக்கள்ல சொல்லப்பட்ட விஷயம்தான். அதே மாதிரியா 8ஆம் கிளாஸ் பையனுக்கு 3ஆம் கிளாஸ் கணக்கு போட வரல. அப்போ பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல படிச்சு தனிப்பட்ட முயற்சியால கவர்மெண்ட் ஸ்கூல்லே படிச்சாலும் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களோட அச்சீவ்மெண்ட்ஸை உங்க திராவிடியன் ஸ்டாக் அச்சீவ்மெண்டா எடுத்துக்காதீங்க. ஏன்னா நான் என்ன சொல்றேன், இப்ப வந்து அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரியில 7.5% இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. இல்லைன்னா என்ன ஆகும்? அதே இது தனியார் பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கல இல்ல. அப்ப என்ன தெரியுது? ஆப்வியஸ், தனியார் பள்ளியில கற்பித்தல், இதே வார்த்தை மேதகு ஆளுநர் பயன்படுத்தியிருக்கார். கற்பித்தலில் இங்க தமிழகத்துல அரசு பள்ளிகள் வந்து தரம் குறைவாக இருக்கிறது. அதனாலதான் அதுக்கு தனியா நம்ம வந்து ஒரு பர்சன்டேஜ் ஒதுக்க வேண்டி இருக்கு. ஆகவே அது மட்டுமல்ல, 1300க்கு மேற்பட்ட அரசு பள்ளிகள்ல லெஸ் தேன் 10 ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க ஊடகத்தில் இருக்குங்க உங்களுக்கே தெரியும், ஒரு ஸ்கூல்ல ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறார், 2 வாத்தியார் இருக்கு, ஒருத்தர் பாடம் சொல்லி கொடுக்க, இன்னொருத்தர் ஹெட் மாஸ்டர். இந்த நிலைமை பிரைவேட் ஸ்கூல் எதுலயாவது இருக்கா? ஏன் இல்ல? அரசு பள்ளிக்கூடத்துல பல்லாயிரக்கணக்கான ரூபாய் சம்பளம், பிரைவேட் ஸ்கூல்ல 6000, 8000, 4000. ஆனா அந்த குழந்தைகள் தே பெர்ஃபார்ம் வெல். ஸோ தமிழ்நாட்டில் அரசாங்கம் திராவிடியன் ஸ்டாக்கு, திரு ஸ்டாலின் அவர்கள், கனிமொழி, உதயநிதி இவங்களோட நிர்வாகத்துல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் எப்படி இருக்கு, தனியார் பள்ளிக்கூடம் எப்படி இருக்குன்னு பார்த்தா தரம் குறைவாதான் இருக்கு. Let us accept. காரணம் என்னன்னா, நம்மகிட்ட குறை இருக்குன்னு அக்செப்ட் பண்ணலைன்னா அதை நிவர்த்தி செய்யற எண்ணம் வராது. அதனால ஆளுநர் சொன்னது சரி. நன்றி.
ஆனா அதிமுக தொடர்ச்சியா கூட்டணி சொல்லி
பாலியல் பிரச்சனை அதிகரிச்சிருக்குன்னு.
இங்க பாருங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்ன தப்பு செய்ய தூண்டக்கூடாது நீங்க.
அவர் நயினார் சொல்லிக்கிட்டே இருக்காரு.
அதாவது நான் 30